TR Ramachandran பழம்பெரும் தமிழ் திரைப்பட நடிகர் ஆவார். கிட்டத்தட்ட 150 திரைப்படங்களில் கதாநாயகனாகவும் பிற முக்கிய வேடங்களில் துணை வேடங்களிலும் நடித்துள்ளார். எந்த வேடத்தில் நடித்தாலும் நகைச்சுவை நடிகராகவே இவரின் நடிப்பு பெரும்பாலும் அமைந்திருக்கும். இவர் பிறப்பு ஜனவரி 9, 1917. இவர் பிறந்த இடம் திருக்காம்பா புலியூர், கரூர் மாவட்டம். இவர் இறப்பு நவம்பர் 30, 1990. இவர் 73 வயதில் காலமானார். ஐக்கிய அமெரிக்கா நாடுகளில். ராமச்சந்திரனின் கரூர் மாவட்டத்தில் உள்ள திருக்காப்புலியூரில் விவசாயியாக இருந்த ரங்காராவ் ரங்கம்மாள் ஆகியோருக்கு 1917 ஜனவரி 9 பிறந்தார். இவருக்கு இரு சகோதரர்கள். 4 வயதிலேயே தாய் இறக்கவே தந்தை மறுமணம் செய்து கொண்டார். ராமச்சந்திரன் பாட்டியாரின் ஊரான குளித்தலையில் உள்ள பள்ளிக்கூடத்தில் படித்தார். ராமச்சந்திரனுக்கு படிப்பில் ஈடுபாடு இருக்கவில்லை. குடும்ப நண்பர் ராகவேந்திரராவ் என்பவரின் நாடக அனுபவங்களை கேட்ட ராமச்சந்திரனுக்கு நாடகங்களில் நடிக்க விருப்பம் ஏற்பட்டது. தந்தையின் அனுமதியுடன் 1936ஆம் ஆண்டில் மதுரையில் ஜெகநாத ஐயர் நடத்தி வந்த பாலமோகன ரஞ்சித சங்கீத சபா என்ற நாடக கம்பெனி கொல்லத்தில் முகாமிட்டிருந்த போது அவர்களது நாடகங்களில் சிறிய வேடங்களில் நடித்தார். இக்கப்பெனி சில காலத்திலேயே மூடப்பட்டது. அடுத்த உள்ளூரில் சேர்ந்த மணி ஐயர் என்பவர் இக்கம்பெனியை நடத்தி வந்தார். இவருடன் நாடக கம்பெனியில் பணியாற்றிய SV Venkatraman பின்னாளில் பிரபலமான இசை அமைப்பாளர். புதிதாக தொடங்கிய நாடக கம்பெனி ஒன்றில் ராமச்சந்திரனும் அவரது குழுவினரும் சேர்ந்தனர். கருநாடகத்தில் கோலாளர் நகரில் தங்கியிருந்த நாடகங்களை நடத்தியுள்ளனர். அங்கும் அவர்களுக்கு பெரும் நட்டம் ஏற்பட்டவே வெங்கட்ராமன் திரைப்பட வாய்ப்புகளை எதிர்பார்த்து பெங்களூரில் சென்றார். ராமச்சந்திரன் 1954ஆம் ஆண்டில் சொந்தத்தில் பட கம்பெனி தொடங்கி பொன்வயல் என்ற படத்தை தயாரித்தார். இதில் ராமச்சந்திரனின் ஜோடியாக அஞ்சலி தேவி நடித்தார். இத்திரைப்படத்திலேயே சீர்காழி கோவிந்தராஜன் பின்னணி பாடகராக அறிமுகமானார். எழுத்தாளர் தேவன் எழுதிய கோமதியின் காதலன் என்ற கதையை அதே பெயரில் திரைப்படமாக தயாரித்து சாவித்திரியுடன் ஜோடியாக நடித்தார். TR ராமச்சந்திரனின் திருமணம் 1948 நடந்தது. ஜெயந்தி, வசந்தி என்ற 2 மகள்கள் உள்ளனர். திரைப்படத்துறையில் இருந்து ஓய்வு பெற்ற பின்னர் அமெரிக்காவில் மகளுடன் வசித்து வந்தார். அங்கு அவர் 1990ஆம் ஆண்டில் காலமானார். அவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் 1937 நந்தகுமார், 1940 வாயாடி, 1941 சபாபதி, 1943 திவான் பகதூர். இவர் பெற்ற விருதுகள் கலை மாமணி விருது.